சினிமாவை பொறுத்தவரையில நடிகர் நடிகைகள் தங்களுடன் ஒரு படத்தில் ஒன்றாக இணைந்து நடித்த நடிகர் நடிகைகளையும் இயக்குநர்களையும் திருமணம் செய்து கொள்வது சகஜம்தான். உதாரணத்திற்கு சூர்யா ஜோதிகா, ஸ்னேகா பிரசன்னா ஆகியோர் ஒரு படத்தில் ஒன்றாக நடித்த பிறகு அதன் பிறகு காதல் வயப்பட்டு திருமணம் செய்து கொண்டனர். அதனைப் போலவே சினிமாவில் பயணத்தை இயக்குநர்களை திருமணம் செய்து கொண்ட நடிகைகளும் உள்ளனர். அதில் ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா sonia agarwal. தமிழ் சினிமாவில் முன்னணி நடிகையாக இருந்த sonia agarwal ஐ தேவதையை கண்டேன் என்ற திரைப்படத்தில் நடித்ததன் மூலம் அந்த படத்தின் இயக்குனர் selvagavan அவரை காதலித்து ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு திருமணம் செய்து கொண்டார். சில வருடம் சேர்ந்து வாழ்ந்த இவர்கள் கருத்து வேறுபாடு காரணமாக ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு விவாகரத்து பெற்று பிரிந்தனர். அடுத்தது நடிகை ரேவதி. நைன்டிஸ்களில் முன்னணி நடிகையாகவும் இளைஞர்களின் கனவு கன்னியாகவும் வலம் வந்த நடிகை ரேவதி மலையாள இயக்குனர் சுரேஷ் சந்திரமோகனை காதலித்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாம் ஆண்டு திருமணம் செய்து கொண்டார். இவர்கள் கிட்டத்தட்ட இருபத்தி ஏழு வருடங்கள் ஒன்றாக சேர்ந்து வாழ்ந்த நிலையில் கடந்த இரண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டு கருத்து வேறுபாடு காரணமாக பிரிந்துவிட்டனர். அடுத்தது நடிகை seetha. நைன்டிஸ்களில் பிரபலமான நடிகையாக இருந்த seetha புதிய பாதை திரைப்படத்தில் நடிக்கும் பொழுது இயக்குனர் parthipanஐ காதலித்தார். அதன் பிறகு இருவரும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு திருமணம் செய்து கொண்ட நிலையில் சுமார் பத்து வருடம் ஒன்றாக சேர்ந்து வாழ்ந்து வந்த இவர்கள் இரண்டாயிரத்தி ஒன்னாம் ஆண்டு விவாகரத்து பெற்று பிரிந்தனர். அடுத்தது லிஸி. மலையாள திரையுலகில் பிரபலமான நடிகையான லிஸி இயக்குனர் பிரியதர்ஷனை காதலித்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு திருமணம் செய்து கொண்டார். சுமார் இருபத்தி நான்கு வருடங்களுக்கு மேல் இவர்கள் ஒன்றாக சேர்ந்து வாழ்ந்து வந்த நிலையில் பிறகு இருவரும் விவாகரத்து பெற்று பிரிந்தனர். அடுத்தது radhika. நைன்டிஸ்களில் முன்னணி நடிகையாகவும் இளைஞர்களின் ஃபேவரட் ஹீரோயினாகவும் வலம் வந்தவர் தான் நடிகை radhika. இவர் தமிழ் சினிமாவில் முன்னணி நடிகர்களுடன் ஜோடி போட்டு பல திரைப்படங்களில் நடித்துள்ளார். இவர் இயக்குனர் பிரதாப்பை காதலித்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தாம் ஆண்டு திருமணம் செய்து கொண்ட நிலையில் அதே ஆண்டு இருவரும் விவாகரத்து பெற்று பிரிந்தனர். பின்னர் சரத்குமாரை திருமணம் செய்து கொண்ட radhika அவருடன் தற்பொழுது மகிழ்ச்சியாக வாழ்ந்து வருகிறார்.
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் தொடர்பான செய்திகளைக்கான cine times சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.